இல்லை இல்லை எப்படி நான் கூத்தியாத்துலேருந்து பேசுகிறேன். எங்கள் வீட்டுக்கு பாம்பு ஒரு பாம்பு வந்தது. அதை அடித்தேன். அடுத்து கண்டினியூவாக ஒன் ஹவருக்கு ஒரு டைம் நாலு மூணு பாம்பு வந்தது. இது தெரிஞ்சு பாம்பு பிடி வீரர் வர சொல்லி அதை பிடிச்சோம். வந்து அவங்க பார்க்கும்போது ஒன்று கண்டுபிடிச்சாங்க, ஒன்று இருக்குது.
ம். நீங்கள் மொதல் பாம்பு அடித்தப்பயே குட்டியாக இருக்கே, அப்போ அடுத்தடுத்து குட்டிகள் இங்கே இருக்குமா அப்படின்ற ஒரு டவுட் இருந்துச்சா உங்களுக்கு?
ம், கண்டிப்பாக இருந்தது. அதாவது ஒன் மொதல் இதில் இல்லை, ரெண்டாவது அடித்தோம் பார்த்தீங்களா, அதை அடிக்கும்போது எனக்கு டவுட் வந்தது.
ஆ ஆ ஆ ஆ ம் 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 ம்
ஏன்னா ஒரே பிளேஸில் அடுத்த டைம் வருதுன்னா அங்கே தான் ஏதாவது ஒரு குட் முட்டை இட்டு குட்டி போட்டுருக்கணும்.
ம் ம்
இல்லைன்னா ஏதோ தெரியாமல் ஒன்று வந்தால் அது தெரியாது நமக்கு.
ம் ம் ம்
அடுத்த டைம் அதே சேம் குட்டிங்கும் போது ஒரே இடத்துல தான் எங்கேயோ வந்து லாக் ஆகிருக்குங்கிற ஒரு டவுட்டு.
ம். சரி, ரைட்டு. இப்போ கூப்பிட்டுட்டீங்க, இவன் வந்து செக் பண்ணுறக்காக கூப்பிட்டுட்டீங்க. இப்போ வந்து கூப்பிட்டு செக் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்கள், ஒரு குட்டி அங்கே எங்கே உட்காந்துருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த இடத்துல இருக்குது குட்டி.
ஸ்டூலை போட்டு
ஆமாம்
நீங்கள் இப்போ கூப்பிட்டது சந்தோஷம். இந்த பாம்பு உயிராவது காப்பாற்றுறேன் நான். ஏழு உயிரை நீங்கள் அடிச்சிட்டீங்க. இனிமேல் அந்த மாதிரி தவறு பண்ண வேண்டாம். எப்போ எந்த டைம்னாலும் கூப்பிடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தலை மட்டும் தெரியுது. கொம்பேரி முகம் தான் பிரதர். ஸோ பார்த்தீங்கன்னா ஏழு பாம்பு குட்டி அடிச்சிருக்காங்க மூணு நாளில். ஸோ இப்போ அவங்க அடுத்தடுத்து குட்டிகள் எதுவும் இங்கே இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் கூப்பிட்டாங்க. வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள், இப்போ தெரியுதா உங்களுக்கு?
ஆ
ம் செல்லில் தெரியுது.
தெரியுதுங்களா?
ஆமாம்.
ஆ, இப்போ தெரியுதா நீட்டா?
ஆ,
பயப்படாத, நான் தான் நான் தான். சரியா? இல்லையா இல்லையா போகக்கூடாது. ஆ, சரிடா சரிடா. உனக்கு அதிர்ஷ்டம் இருக்கா? ஹாய், இருங்க இருங்க, அமைதியா இருங்க.
சரி, அப்படியே போட்டேன்.
ஃபோட்டோ எடுக்கணுமா அப்படியே இது?
இல்லை இல்லை, இருங்க இருங்க இருங்க.
சரி சரி.
ஆ ஆ ஆ செல்லம் கொம்பேரி முகம் தான்.
ஆ, ஆமாம் ஆமாம், இது தான் சேம் தான்.
இதானா நீங்கள்? இதானே சேம் இதே தான்.
ஆமாம், ரெண்டு குட்டியுமே
பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு, எத்தனை பாம்பு அடிச்சிருக்கீங்க?
அஞ்சு.
அஞ்சு பாம்பா?
ஆமாம்,
மாடி தானே உங்களுக்கு செக் பண்ணணும்.
சரி, போய் பார்த்துருவோம் வாங்க.
ஏன்னா இந்த பாம்பு வந்து மரத்தில் தான் வாழ்வாதாரம்.
சரி,
ஸோ உங்கள் மாடி லைனில் மரம் லிங்க் இருக்கான்னு பார்த்துட்டு அதை ஒரு செக் பண்ணிடுவோம்.
பார்ப்போம், பார்த்துருவோம்.
இப்போ அதனால தான் இந்த வழியாக வந்து ஏதோ கேப் கிடச்சி இவங்க வந்துட்டாங்க.
பாப்பா, அந்த கண்ணாடி கண்ணாடி இருக்கு, அதை எடுத்துக்கோ.
கண்ணாடி சாவி சாவி
ஸோ இப்போ இது இது என்ன ஆயிடுதுன்னா, மேலே வந்து வந்து இதில் இவங்க கீழே தவறி விழுந்திருப்பாங்க அடுத்தடுத்து.
ம், ஆமாம், ஆ அப்படியே தான் இருக்கும்.
ஆமாம், இவன்
மேலேருந்து கீழே விழுந்துருக்கும். ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் வேணுமா?
ஸோ ஸோ கொம்பேரி மூக்கன் பாம்பு தானே இது, விஷமில்லாதது தான்.
அது இல்லை. ஆ
பட் இருந்தாலும் எந்த பாம்பாக இருந்தாலும் அடிக்காதீங்க.
சரி சரி.
பாருங்கள் எவ்வளோ இந்த பாம்பு எவ்வளோ, அது என்ன சொல்கிறது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
இல்லை சார், இப்போ இப்போ நீங்கள் வந்து பயப்படல.
இது அடிக்க மனசு. ஆ ஆ அது உண்மைதான்.
இப்போ இந்த பிள்ளையெல்லாம் பயப்படுங்க நைட்டில் தூங்க முடியாது.
ஆ இல்லை இல்லை அது கரெக்டு தான். ஆ அவனும் பிள்ளை தான் மைண்டில் வச்சு.
கண்ணு ம்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சின்ன பிள்ளைய.
பிள்ளைய லேடிஸ் ரொம்ப பயப்படுவாங்க.
ஆ ஆ சேரா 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 உனக்கு ஆயுஸ் கெட்டிடி பஸ்ஸு.
இந்த அதுக்காக வச்சுருக்காங்க,
அஞ்சு பேரை கொண்டு ஆறாத ஆரிச்சாமி நீ.
அதுக்காக இந்த ரூலே வச்சுருக்காங்க தட்டுறதுக்கு.
ஆ சரி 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 நீ இரு, உன் தோஸ்து யாரும் இருக்காங்களான்னு பார்த்து செக் பண்ணிட்டு வந்துடுறேன். என்னம்மா பயப்படாமல் இரு, கவலைப்படாத. ம் இப்போ யாரும் தொட்டாங்கன்னா அப்படியே கடிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா அவங்க அம்மா? ம் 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 அது அதுக்கு பாய்சன் எல்லா பாம்புக்குமே இருக்கும்.
இது பாய்சன் இருக்காதோ?
நம்மளை சாக அடிக்கிற அளவுக்கு நாலு பாம்புக்கு தான் இருக்குது, இந்த பாம்புக்கு கிடையாது. அவ்வளோதான். இது வந்து மரத்தில் என்னென்ன உயிரினங்கள் இருக்கோ, மரத்தில் வந்து என்னென்ன உயிரினங்கள் இருக்கும் பாருங்கள், அதவே பிடிச்சிக்கிட்டு இருப்பான்.
எல்லாமே இப்போ திரும்ப காமிக்கிறேன். மாடியில் இருந்து காமிக்கலாம்.
ஸோ கொம்பேரி முக்கன்
ஒன்று பிடிச்சிருக்காரு.
இந்த பாம்புக்கு ஐஸ் கட்டி.
இந்த பாம்பு இல்லை, ஒரு பார்க்க சொல்லி அங்கேயெல்லாம் போய் காமிச்சிட்டேன். பின்னாடி போட்டப்ப காமிச்சேன். அங்கேருந்து இவ்வளோ தூரம் வராது, மாடியில் பார்க்கணும் சார். மாடியில்
ஆ ஃபுல்லாக இவங்க வீடவே அலசி செக் பண்ணிவிட்டு பின்னாடி ஒரு யூஸ் பண்ணாத வீடு இருக்குது. ஸோ எல்லாமே செக் பண்ணி கொடுத்துட்டு ஃபைனலாக அங்கே எங்கேயுமே இல்லை. ஸோ வந்து பாம்பு எந்த இடத்துல வந்திருக்கு அந்த ரூமை காமிங்கன்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்குறப்ப தான் அந்த ரூமுக்குள்ளே அந்த பாம்பு இருக்குது. ஸோ அதை பத்திரமா பிடிச்சாச்சு. மாடிக்கு போயிடலாமா பிரதர்?
வாங்க.
ஒரு ஒரு சின்ன கவர் மாதிரி ஏதாவது இருந்தால் இதை பேக் பண்ணிடுவோம்.
ஒரு பிளாஸ்டிக் கவர்,
தம்பி,
ஒரு பாலித்தீன் கவர்.
இந்த அந்த இடத்துல எதுவும் வராது.
ஆ பாருங்கள் இந்த குட்டி எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ அஞ்சு பாம்பு அடிச்சுட்டு ஆறாவது தான் இந்த பாம்பை காப்பாற்றிருக்கோம். ஸோ இது ஒரு செம்லாத கொம்பேரி முக்கன் குட்டி. ஓகே.
போயா உள்ளே போயா. வாங்க.
ஐயோ, ஓகே.
வெளியே வந்துடும்.
ஸோ அவங்க பிடிச்சிட்டு இப்போ இந்த மாடிக்கும் செக் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ மாடி இல்லையா போய் லைட்டு போடுங்க. இப்போ நம்ம கீழே சமையல் அறையில் பிடிச்சிடலானே, அது எதுக்கு நேராக இருக்கும்?
ம் இந்த இந்த சமையல் வேலை.
கரெக்டாக கரெக்டாக எந்த இடத்துல இருக்குது?
இந்த இதான் சமையல் வேலை.
இந்த இடத்துல.
நல்லா பூச்சி.